வணக்கம். நடிகர் விஜயோட அரசியல் பயணம் பத்தி மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் ஒரு கடும் மற்றும் கூர்மையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயின் அரசியல் சில்லு சில்லா போச்சே. அவர் சொன்னதுபடி விஜயோட கூட்டங்கள் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கடைசியில ஷூட்டிங் எடுக்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த வீடியோவில் ஐயநாதனின் கடும் பகுப்பாய்வையும் அதுல இருக்கிற கூர்மையான கேள்விகளையும் முழுமையா பார்ப்போவாங்க. ஐயநாதனின் முதல்லையும் மிகப்பெரிய குற்றச்சாட்டாவும் இருக்கிறது விஜயோட அரசியல் நம்பகத்தன்மை பற்றியதுதான். அவர் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் விஜய் பேசியதுல அவரோட அரசியல் என்ன வெளிப்பட்டது? அதுக்கு பதில் என்னதுன்னா, எல்லாமே ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் போல செய்து வந்தார்கள், கடைசியில ஷூட்டிங் எடுக்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவரோட அந்த கூட்டங்கள் ஒரு அரசியல் இயக்கத்தை வெளிப்படுத்தல, மாறா ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட நிகழ்வு மாதிரி இருந்துச்சு. அது இறுதியில கரூர் சம்பவத்துல மாட்டிக்கொண்டது அப்படின்னு சொல்றாரு அய்யநாதன். டிவிகேவோட சமீபத்திய பொதுக்குழு தீர்மானத்துல ஒரு பெரிய முரண்பாட்டை சுட்டி காட்டியிருக்காரு. தீர்மானத்தோட ரெண்டு பகுதிகள். முதல்ல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அதாவது தனிச்சு போட்டியிடுவோம். ரெண்டாவது, கூட்டணி முடிவுகளை எடுக்க விஜய்க்கு முழு அதிகாரம், அதாவது கூட்டணி சேரலாம். அய்யநாதன் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, விஜய் தனித்து போட்டியிடுவதனால் கூட்டணி முடிவு என்ற தீர்மானத்தை கொண்டு வர எதுக்காக கொள்கையை தூர வைக்க போகிறாரா? இந்த ரெண்டு முரண்பட்ட தீர்மானங்கள் விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில சேரப்போகிறார் என்பதற்கான சமிஞ்சை என்றும் அவர் சொல்றாரு. விஜய விமர்சித்ததோடு அய்யநாதன் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டும் ஒரு சக்தி வாய்ந்த உதாரணத்தை தருகிறாரு. அது என்னதுன்னா, அவரு 1975 எமர்ஜென்சி காலத்தோட ஒரு கதையை சொன்னாரு. ஸ்டாலின் கைது செய்யப்பட்டு குறிவைத்து தினசரி அடிக்கப்பட்டார். அவர் உடம்பெல்லாம் இரத்த காயங்களாக இருந்தது. அந்த காயங்களை தனது தந்தை கலைஞரிடம் காட்டாமல் இருக்க ஃபுல் கை சட்டையை போட்டுக்கொண்டு வந்தார். இத மனசுல வச்சு அய்யநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு அப்படியெல்லாம் உதைப்படாமலேயே விஜயை காட்டி தந்து போய்விட்டார் ஆதவ் அர்ஜுனா. அதாவது ஸ்டாலினோட துணிச்சலுக்கு முன்னாடி விஜயோட அரசியல் ரொம்பவே மென்மையானது அப்படிங்கிறது அவரோட கருத்து. ஐயநாதனோட முடிவு ரொம்பவே கடுமையானது. அவர் சொல்றது, விஜய் சாமர்த்தியமாக பேசுகிறார், ஆனால் விஜயால் அவரது கட்சிக்காரர்களை கூட ஏமாற்ற முடியாது. அவர் சொன்னதுபடி பொதுக்குழுவுல வந்த 2500 பேரும் நாம் ஏன் இதற்கு அதிகாரம் தர வேண்டும் என்று நிச்சயம் யோசித்திருப்பார்கள். இந்த உள்ளூர் சந்தேகமே விஜயோட அரசியல் நிலைப்பாட்டோட நம்பகத்தன்மை குறைவை வெளிப்படுத்துது. சுருக்கமா பார்த்தா ஐயநாதனின் பகுப்பாய்வு விஜயின் அரசியல் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அடிப்படையிலானது. டிவிகேவின் தீர்மானங்கள் முரண்பட்டவை மற்றும் கூட்டணிக்கான வழியை ப்ரிப்பேர் செய்கிறது. ஸ்டாலின் போன்ற செயல் அரசியல்வாதிகளுடன் ஒப்பிடும்போது விஜயின் அரசியல் ஆழமில்லாதது. அன்பர்களே, ஐயநாதனோட இந்த கடும் விமர்சனம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயோட அரசியல் உண்மையானதா, இல்ல இது ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட ஈவெண்ட் தானா? உங்களோட முக்கியமான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.